நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஆதியாகமம் 26வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம், நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வாக்கு கொடுக்கிறார், நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்னைக்கு உங்கள் கூட நிறைய மனிதர்கள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், உறவினர்கள் இருக்கலாம், சொந்தங்கள் இருக்கலாம், நெருங்கி பழகுகிற நபர்கள் இருக்கலாம். இவர்கள் உங்களை ஒரு நாளும் ஆசீர்வதிக்கவே முடியாது. உங்களோடு கூட இருந்து கடைசி வரைக்கும் உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் ஒருவர்தான் உங்க கஷ்டத்துல, உங்க நஷ்டத்துல, உங்க இழப்புல, உங்க நெருக்கத்துல, நீங்க படுற வேதனையில உங்க கூட இருந்து உங்களை நடத்தி ஆசீர்வதிக்கிற தகப்பனா இருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகாதா? என் குடும்பத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? என் படிப்புல ஒரு ஆசீர்வாதம் வராதா? என் திருமண வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வராதா? நான் கையிட்டு செய்கிற வேலையில எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகாதா என்று இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நீ எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் நான் உனக்கு தரப்போறேன். உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை நான் தரப்போகிறேன். உங்களை நிரம்பி வழிந்திருக்கும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன். இதுவரை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் உங்க வீட்டுக்குள்ள இறங்கி வரப்போகிறது. உங்களுடைய வேலையில, உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்க குடும்பத்துல கர்த்தர் ஆசீர்வாதத்தின் கரத்தை நீட்ட போகிறார். அவர் ஆசீர்வதிக்கும் பொழுது யாராலும் அதை தடுக்கவே முடியாது. உங்களுடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தொழில், வியாபாரம், வேலைகள், படிப்பு காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. இன்றைக்கும் இந்த வார்த்தை உங்களுக்குத்தான் சொல்லப்படுகிறது. உங்களை பார்த்துத்தான் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன், நீ பயப்படாத, கலங்காத, சோர்ந்து போகாத. மனிதனை நம்பி நீ கலங்கி போயிருக்கலாம். மனிதனை நம்பி அனைத்து காரியங்களை இழந்து போயிருக்கலாம். மனிதனை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரை நம்புங்க, அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆசீர்வதிங்கப்பா. உங்க ஆசீர்வாதம் தான் ஆண்டவரே கர்த்தா உம்முடைய பிள்ளைகளுக்கு பெருக்கத்தை கொண்டு வரும் ஆண்டவரே, உயர்வை கொண்டு வரும், வளர்ச்சியை கொண்டு வரும், முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஆண்டவரே உங்களை ஆசீர்வதிங்க. எல்லா ஆண்டவரே சமாதான குலைச்சல்கள் மாறட்டும், சந்தோஷம் நிரம்பி வழியும்படி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.